டெல்லியை கைப்பற்றி ஆட்சி அமைத்த சுல்தான் பேரரசு அடிமை வம்சம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அது ஏன் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். கிபி 1192ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானை சார்ந்த முகமது கோரி கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் வந்து பிருத்திவிராஜ் சௌகானை வந்து தோற்கடிக்கிறாரு. தோற்கடிச்சு டெல்லியோட அதிகாரத்தை வந்து கைப்பற்றாரு. ஆனா முகமது கோரி டெல்லியை வந்து டைரக்டா ஆளல. அதுக்கு பதிலா தனது நம்பிக்கைக்குரிய ராணுவ ஜெனரலை வந்து டெல்லியை பாத்துக்கிறதுக்கு நியமிக்கிறாரு. அவர் பேர் வந்து குதுப்தீன் ஐபக். குதுப்தீன் ஐபக் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, சின்ன வயசா இருக்கும்போது முகமது கோரியால் துருக்கியிலிருந்து வாங்கப்பட்ட ஒரு அடிமைதான் அவர். ஆனா தன்னோட உழைப்பாலும் திறமையாலும் பதவி உயர்வு பெற்று இப்போ ராணுவ ஜெனரலா ஆகியிருந்தார். கிபி 1206ல பாத்தீங்கன்னா முகமது கோரி சில நபர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்துடுறாரு. ஆனா முகமது கோரிக்கு எந்த வாரிசும் கிடையாது. இதை யூஸ் பண்ண குதுப்தீன் ஐபக் தான் தான் டெல்லியோட அரசன் அப்படின்னு முடிசூட்டிக் கொள்றாரு. இது வரைக்கும் ஆட்சியாளரா இருந்து டெல்லியை கவனிச்சிட்டு இருந்த குதுப்தீன் ஐபக் முதல் முதலா மன்னனா முடிசூட்டி டெல்லியை ஆள போறாரு. இதனாலதான் டெல்லியை ஆண்ட முதல் சுல்தான் அப்படிங்கிற பேர் வந்து இவருக்கு கிடைச்சிச்சு. முதல்ல வந்து தன்னோட கேபிட்டலா லாகூரை தான் அமைச்சுக்கிட்டாரு. ஆனா டெல்லியில வந்து நிறைய மாறுதல்களை பண்றாரு. அதுவும் இல்லாம குதுப்மினார் கட்டுறதுக்கும் ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா வெறும் 4 வருஷங்கள் மட்டும் இவரோட ஆட்சி வந்து நீடிச்சிச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிபி 1210ல போலோ விளையாடிட்டு இருக்கும்போது குதிரையில இருந்து கீழே விழுந்து இறந்துடுறாரு. இவருக்கு அப்புறம் இவரோட மகனான ஆரம் ஷா டெல்லியோட அடுத்த சுல்தானா பதவியேற்கிறார். ஆனா பதவியேற்ற கொஞ்ச நாட்கள்லயே குதுப்தீன் ஐபக்கோட மருமகனான இல்துத்மிஸ் ஆரம் ஷாவை தோற்கடிச்சு டெல்லியோட அதிகாரத்தை கைப்பற்றிடுறாரு. இந்த இல்துத்மிஸ் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபக்கால வாங்கப்பட்ட ஒரு அடிமை தான் இவர். அடிமையா இருந்தாலும் சின்ன வயசுலயே இவரோட திறமையை பார்த்து வியந்த ஐபக் வந்து இவருக்கு எல்லாவற்றையும் கத்துக் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம முகமது கோரியோட ராணுவத்துல வேலையும் வாங்கி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தன்னோட மகளையே அவருக்கு திருமணமும் செஞ்சு வச்சிடுறாரு. இந்த இல்துத்மிஸ் பாத்தீங்கன்னா டெல்லியில பல மாறுதல்களை பண்றாரு. அது மட்டும் இல்லாம பாதியில நின்ற குதுப்மினாரையும் கட்டி முடிக்கிறாரு. டெல்லிக்கு அச்சுறுத்தலா இருந்த மங்கோலியர்களை வந்து விரட்டி அடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சில்வர் மற்றும் காப்பர் காயின்ஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் கிபி 1236ல உடல்நிலை குறைவா இல்துத்மிஸ் வந்து மரணம் அடைகிறாரு. ஆனா மரணம் அடைகிறதுக்கு முன்னாடியே தன்னோட மகளான ரசியாவை தான் அவர் சுல்தானா அறிவிச்சதால ரசியா சுல்தான் தான் நெக்ஸ்ட் டெல்லியோட பதவி ஏற்கிறாங்க. ரசியா சுல்தான் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேலண்டா இருந்தாங்க. அரசியல எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆர்மியையும் இவங்க வழிநடத்தினாங்க. ஆனா துருக்கியில இருக்கக்கூடிய சில மத போதகர்கள் வந்து ரசியா சுல்தான் வந்து மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற பேர்ல நிறைய சூழ்ச்சிகளும் நிறைய கிளர்ச்சிகளையும் வந்து நாட்டுல கிளப்பி விடுறாங்க. இந்த சூழ்நிலையில கிபி 1240ல ரசியா சுல்தான் அவரோட பிரதர் பெஹரம் ஷாவால கொல்லப்பட்டு மரணம் அடைஞ்சிடுறாங்க. இந்த மத போதகர்களோட உதவியால பஹரம் ஷா வந்து அடுத்த சுல்தானா பதவியேற்கிறார். ஆனா 2 வருஷத்திலேயே பஹரம் ஷாவும் கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இல்துத்மிஷோட மகனோட பையன் அலாவுதீன் மவுஸ் ஷா அப்படிங்கிறவர் வந்து டெல்லியோட சுல்தானா பதவியேற்கிறார். ஆனா இவரையும் விரும்பாத மத போதகர்கள் வந்து இல்துத்மிஷோட கடைசி பையன் நசீருத்தீன் முகமது அப்படிங்கிறவர் வந்து அடுத்த மன்னரா மாத்துறாங்க. இந்த நசீருதீன் பாத்தீங்கன்னா ஒரு ஹானஸ்டான ரிலீஜியஸ் ரூலர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவருக்கு அரசியல எந்த ஆர்வமே இல்லை. எப்பவுமே ரிலீஜியஸ், அதாவது ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ்லேயே அவர் இருந்தார். நிறைய ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டா நூல்களை எழுதுறதுலேயே அவரோட காலம் போயிட்டு இருந்துச்சு. இதனால டெல்லியோட மொத்த பவரும் பாத்தீங்கன்னா இவரோட பிரைம் மினிஸ்டர் கியாசுதீன் பால்பன் அவர்கிட்ட இருந்துச்சு. இந்த பிரைம் மினிஸ்டர் கியாசுதீன் பால்பனும் ஒரு டைம்ல இல்துத்மிஷால வாங்கப்பட்ட ஒரு அடிமைதான். தன்னோட திறமையால உயர்ந்து இப்போ பிரைம் மினிஸ்டரா இருக்காரு.
எந்த பிரச்சனையும் இல்லாம பால்பன் அவரோட உதவியோட டெல்லியை 20 ஆண்டுகள் ஆண்ட நசுருதீன் கிபி 1266ல மரணம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் சுல்தான் நசிருதீனுக்கு குழந்தைகள் இல்லாதனால டெல்லியோட அடுத்த சுல்தானா பால்பன் வந்து மாறுறாரு. டெல்லியோட அடுத்த சுல்தானா பால்பன் பதவியேற்ற போது டெல்லி வந்து கடுமையான வீழ்ச்சியை கண்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மத போதகர்களோட கை வந்து அங்க ஓங்கி இருந்துச்சு. அவங்க பால்பனுக்கு எதிராக நிறைய கிளர்ச்சிகளை தூண்டி விடுறாங்க. மங்கோலிய இன்வேஷன் வேற ஒரு பக்கமா வந்துட்டு இருக்கு. ஆனா இதை எல்லாத்தையும் முறியடிச்சிடுறாரு பால்பன். First வந்து இந்த மத போதகர்களோட துரத்திடுறாரு. அதுக்கப்புறம் கடுமையான சட்டங்கள் மூலமா கிளர்ச்சி பண்றவங்களை வந்து ஒடுக்கிறாரு. தன்னோட சிறந்த மிலிட்டரி கமாண்டர்ஸை வச்சு மங்கோலிய இன்வேஷனை வந்து தடுத்து நிறுத்திடுறாரு. இவரை பார்க்குற அனைவரும் அவரோட காலை வந்து முத்தமிடணும் அப்படின்னு கட்டளை வச்சாரு. அவரோட கோர்ட்ல யாருமே சிரிக்கவும் கூடாது. இப்படி பல ஆண்டுகள் டெல்லியை கட்டுக்கோப்பாக ஆட்சி செய்த பால்பன் 1287ல மரணம் அடைஞ்சிடறாரு. இவருக்கு அப்புறம் ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லாதால டெல்லியோட சுல்தான்களின் ஆட்சி வீழ ஆரம்பிச்சிச்சு. கிபி 1290ல ஜலாலுதீன் கில்ஜி வந்து டெல்லியை கைப்பற்றிடுறாரு. இதனால ஸ்லேவ் டைனஸ்டி, அதாவது அடிமை வம்சங்களோட ஆட்சி வந்து இந்தியால முடிபெறுது. ஒரு அடிமையா இருந்த குதுப்தீன் ஐபக்கால தோற்றுவிக்கப்பட்ட டைனஸ்டி அப்படிங்கறதால தான் இது அடிமை வம்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அடிமைகளா இருந்து சுல்தான்களா மாறிய குதுப்தீன் ஐபக், இல்துத்மிஷ், பால்பன் போன்றவர்களால் தான் டெல்லி சுல்தான்களோட ஆட்சி இன்றளவும் பேசப்படுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.